DMK கெஞ்சலுக்கு செவிசாய்ப்பாரா annamalai அவர்கள்? இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது எல்லா பேருக்கும் போய் சேரும் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 டேஸ் பேக் பார்த்தோம்னா annamalai அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று போட்டிருந்தார். சூரஜின் மகாராஷ்டிரா சேர்ந்த ஒரு மைக்ரண்ட் ஒர்க்கரை 4 பேர் சேர்ந்து ரீல்ஸ் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு ரீல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அப்ஜெக்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு அருவாளால் போட்டு டமாட்டியுமே அடித்து அவரை வந்து கொலை வெறியில் வந்து பண்ணிருக்காங்க. அப்படியே வந்து ஒரு மனுஷங்க பண்ணுற மாதிரியே இல்லை, எல்லாம் வந்து கஞ்சா போதையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காரு அவர். ஸோ இதை வந்து பார்த்தோம்னா தமிழக அரசு வந்து அங்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ப்ளஸ் பார்த்தா எல்லாருமே வந்து 18 வயசுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஜூனியர் ஹோமுக்கு அமுச்சு விட்ருக்காங்க. இப்போ என்ன ஒரு இதுன்னா, தமிழக அரசு வந்து அதை உண்மையை வந்து மறைக்க தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ என்ன annamalaiகிட்ட போய் கேட்டாங்க, போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுங்க, அதை வந்து ட்விட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம். annamalai வந்து மாட்டேன், அவரே வந்து போலீஸு, அவர் வந்து மாட்டேன் அப்படின்ட்டார். இப்போ வந்து அவங்க ட்விட்டர் நிர்வாகங்கிட்டே போயிருக்காங்க. அவங்க நீ போய் அங்கே போய் இது பண்ணி ரிமூவ் பண்ணுங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன். என்ன ஒன்று உண்மையை தான் போட்டிருக்காரு அவர். ஏன்னா நாட்டில் வந்து என்ன மாதிரி நடமாடிட்டு இருக்கு கஞ்சா அப்படிங்கிறது. ஸோ உண்மைகளை வந்து மறைச்சி தேனும் பாலும் ஓடுது அப்படின்ற மாதிரி காமிக்க தான் ட்ரை பண்ணுறாங்க நம்ம dmk அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதில் annamalaiயை வந்து போய் இவங்க ரிமூவ் பண்ணுன்னு சொல்கிறது வந்து ஒரு பச்சை நெக்கட்டாக வந்து ஒரு அயகத்தனம் தோணுது. ஏன்னா இது வந்து ஒரு டெஃபினட்டாக மக்களை நமக்கே அவன் பார்க்க நம்மளால் பார்க்கவே முடியல இந்த வீடியோ. எதுக்கு அடிக்கிறாங்க இந்த அளவு ஒரு வெறி பிடிச்சி இது பண்ணுறாங்க. ஒரு இதுக்கு அவ்வளோ மிருகங்கள்லாம் உலாத்திட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே. தமிழ்நாட்டுக்கு கெட்ட பேர் வருதான் எப்படி? அதாவது இந்த வந்து கஞ்சா பழக்கத்தை வந்து தடுத்து நிறுத்த இது இல்லாமல் துப்பு இல்லாமல் இவங்க வந்து வழக்கம் போல் வந்து ஸ்டாலின் அரசை வந்து மத்திய அரசாங்கம் மாதிரி பழி போடுறாங்க. இப்போ மத்திய அரசு தான் வந்து காரணம். மத்திய அரசு வந்து வெளிநாட்டில் ஒரு ட்ரக்ஸுக்கு தான் வந்து
Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம bjp plus நாட்டு நலனை பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியே இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியும் இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
ரெஸ்பான்சிபிள் இந்த தடுக்கிறதுக்கு தான். லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட்டோட சப்ஜெக்ட். போலீஸ் வந்து ஸ்டேட் கண்ட்ரோலாக தான் இருக்குது. ஸோ அவங்கள வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் annamalai கிட்ட இது வந்து குரல் நெரிக்க ட்ரை பண்ணுறதுங்கிறது என்ன சேர்த்தி டெஃபினட்டாக annamalai வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து வாங்குவாங்க வாங்கியிருக்கார்.
லா அண்ட் ஆர்டரை வந்து மெயின்டைன் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து வெளிக்கொண்டுறதுக்கு தான் அவங்க சப்ஜெக்டை கொண்டிருக்கோம் அப்படிங்கிற கொண்டது தான் வந்து மக்கள்லாம் வந்து பரவாயில்ல பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ கஞ்சா பழக்கம் எந்த அளவு இருக்குது, சமூகம் எவ்வளோ சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ முன்ன உடுத்தா பஞ்சாப்னு வந்து ஒரு படம் வந்தது, பாகிஸ்தானை வந்து பார்த்தாங்க. இந்தியா வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வந்து ஒரே வழி வந்து அவங்க யூத்தை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தாங்க அவங்க. ஸோ என்ன பண்ணாங்கன்னா வந்து ட்ரக்ஸ் எல்லாம் வந்து பஞ்சாபுக்குள்ளே கொண்டு போய் விட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஆர்மியில் சேர்றது வந்து பஞ்சாப்லேருந்து தான். சரி, யூத்தை வந்து கஞ்சாக்கு அடிமையாக்கிட்டோம் அப்படின்னா வந்து யாருமே வந்து சேர மாட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஆர்மியை வந்து வீக்கன் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் வந்து அப்போ பாகிஸ்தான் வந்து இது பண்ணாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அப்போ ட்ரக் அடிக்ட் ஆகிட்டாங்க பஞ்சாப் சைடில். அதே மாதிரி இங்கேயும் இதே மாதிரி தான் ஆகும். இப்போ நிறையா கஞ்சா பழக்கம் வந்தது, மக்கள் அதே மாதிரி போதைக்கு இது அடிமையாயிட்டாங்க அப்படின்னா யாரும் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அப்படியே வந்து கஞ்சாலே அப்படியே இருப்பாங்க, நாடு சமூகம் வந்து சீர்கெட்டு போயிடும். ஸோ இது வந்து தேச வேலை சக்திகளுக்குமே வந்து எதுவாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து டெஃபினட்டாக annamalai வந்து பின்வாங்க மாட்டார் அவரோட போராட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது. இதில் என்னென்னா வந்து அவர் காங்கிரஸையும் வந்து annamalai வந்து வாங்க வாங்கன்னு வாங்கியிருக்காரு அவர். இந்த மாதிரி இவங்க வந்து இந்த காங்கிரஸுங்கிறது எப்போ இது கிடையாது, இது ஒரிஜினல் காங்கிரஸ்லாம் போயிடுச்சு. இது வந்து இந்திரா காங்கிரஸ் தான். யாரை வந்து பதவியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல தான் இருக்காங்களே ஒழிய வந்து மக்களுக்கு நல்ல நன்மை பண்ணலாம் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப தூரம் போயிடுச்சு அப்படிங்கிற. ஸோ DMK செமையாக தாக்கியிருக்கார் annamalai அப்படிங்கிற போது இந்த இதெல்லாம் எடுக்க மாட்டார் அவர். டெஃபினட்டாக annamalai பதிவு வந்து இது பண்ண மாட்டார். ட்விட்டரில் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது இது. அதனால் டெஃபினட்டாக இது வந்து மக்கள் கவனமாக இருந்து கஞ்சா பழக்கத்தை குறைக்கணும், வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாகவே இருக்குது. ஜெய்ஹிந்த்.